கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீதே போலீசார் துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும் இளைஞனை உழைத்து தன்னுடைய குடும்பத்தினரை பார்த்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுஷன் என்ற இளைஞரே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர் குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அந்த பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவ்விடத்தில் அந்த அதனை கொட்டுவதற்காக உழவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்து கொண்டு இருந்த வேளையிலேயே கடற்கரையில் நின்ற போலீசார் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். போலீசார் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. சந்தேகமெனில் அருகில் வந்து விசாரணை செய்திருக்கலாம். தற்போது போலீசார் கூறுகின்றனர், உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என. உளவு இயந்திரம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? போலீசார் இலகுவாக துரத்தி பிடித்து விடுவார்கள். ஆனால் அதனை செய்யாது கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்து கொண்டு இருந்த உளவு இயந்திரம் மீது சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவது எனில் பின்பகுதியில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகளில் பக்கவாட்டில் இருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன. அதேவேளை படுகாயமடைந்த மதுசனின் இடுப்பிலும் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் காணப்படுகின்றன. நின்ற உளவு இயந்திரத்தின் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு விட்டு தப்பியோடியவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீசார் பொய்யான தகவல்களை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். தந்தையை இழந்து தனது குடும்ப பாரத்தை சுமக்கும் பதினெட்டு வயதான இளைஞன் மீதான போலீசாரின் வன்முறை தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுக்க அனைத்து தரப்பினரும் குரல் கொடுக்க வேண்டும் என இளைஞனின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை கொடிகாமம் போலீசார் தெரிவிக்கையில், அனுமதியின்றி மணல் ஏற்றி வந்த உளவு இயந்திரத்தை வழிமறித்த போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை மோதுவது போன்ற உளவு இயந்திரத்தை சாரதி செலுத்தி வந்தார். அதனை அடுத்து அருகில் நின்ற போலீஸ் உத்தியோகத்தர் தற்காப்பு நடவடிக்கைக்காக வாகனத்தினை நோக்கி சுட்டபோதும் சாரதி உளவு இயந்திரத்தை நிறுத்தாது தொடர்ந்து பயணித்ததால் உளவு இயந்திரத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டோம். அதன்போது இளைஞனும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதால் இளைஞனை மீது இளைஞனை மீது சிகிச்சைக்காக இளைஞனை சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளோம். சான்று பொருளாக உளவு இயந்திரத்தை மீட்டு போலீஸ் நிலையத்தில் வைத்துள்ளோம். மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கஜால போலீசார்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்திருக்கணும் மணல் ஏற்றியதால். எனது பேர் நித்யானந்தன். என்னன்னு சொன்னால், இதில் வந்து உண்மையில வந்து இதில் பள்ள இருக்கிற ஒரு வீடு இருக்கிற காணி மண் மணல் வந்து ஏற்றியது ஒரு கிணறு வெட்டின மண் தான் ஏற்றிருக்கணும். ஏற்றி கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வரும்போது போலீசார்கள் இந்த பக்கம் ஒரு ஐம்பது மீட்டர் நின்றிருக்கணும். நின்ற போது மிஷின் டிராக்டர் உள்ள கேட்டுக்குள்ள இதுதான் வீடு, இதுக்குள்ள உள்ளட்டு டிராக்டர் மண் பறிக்கும் போது பார்த்து கடை கடை சாப்பாடு கடை பார்த்து கொண்டு நின்றுக்கிறோம் போலீசாரர்கள். அவையில் வந்து ஒரு நார்மலா வந்து அந்த மிஷினை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் அவையில் அங்கே நின்று கொண்டு நின்று கொண்டு துப்பாக்கியால் சுட்டிருக்கலாம். சுட்ட போது டயருக்கு சுட்டிருக்கலாம், டயருக்கு சுட்டிருக்கலாம். ஆனால் அவற்றை பின்புறம் கிட்னியா பாதிப்பு ஏற்படுத்திருக்குது. இதே சமயம் வந்து இதுல வந்து உண்மையில வந்து ஒரு போத அடிப்படை பொருளை வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா சுட்டாலும் அதில் வந்து நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. இதுல வந்து என்னன்னு சொன்னால், இந்த மணலை ஏற்றி கொண்டு போய் ஒரு அரசாங்கத்துக்கு தான் நான் குண்டு தயாரிச்சோ இல்லாட்டி ஒரு ஆயுதம் தயாரிச்சோ நாங்கள் அப்படியே ஒரு செயல்பாடு இல்லை. அந்த நபர் வந்து அங்கே இல்லை. ஆனால் வந்து என்ன என்ன விஷயம்னு சொன்னால், அவர் உண்மையில வந்து அவர் வந்து ஒரு வறுமைக்கு உட்படுத்த ஒரு பொடியன். உண்மையில வந்து சரியான கஷ்டம். நான் ஒரு விவசாயம் தோட்டம் செய்கிறேன். அவர் வந்து எந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்திருக்கிறார். சரியான கஷ்டம். அவர் வேலை செய்ய வேலை செய்யறதை விட அடிப்படை சம்பளத்தை விட நாங்கள் கூடுதலாக கொடுத்துருக்கோம். கஷ்டம். அதே சமயத்தில் வந்து அவர் தகப்பன் வந்து செத்து இன்றைக்கு ஒரு மாதம் வந்து ஆகல. ஆனால் அவர் வந்து டிராக்டர் ஓடினாரா ஓடலையா அது உண்மையில தெரியாது. ஆனால் வந்து போலீசாராக்கள் இப்படி அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் இதுல வந்து கிணறு வெட்டின மண்ணை தான் ஏற்றி கொண்டு இந்த கடைக்குள் அதில் ஒரு நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டருக்குள்ள ஏற்றி கொண்டு வந்து இதில் வந்து பறிக்கும் பறிக்கும் போலீஸ் வந்து அங்கே வந்து பார்த்து கொண்டு இருந்தார். பார்த்து கொண்டு நின்ற போது நீங்கள் அதை வந்து மடக்கி பிடிக்கணும்னு சொன்னால் கேட்டு இருக்குது, ஆணி கட்டை இருக்குது, போட்டிருக்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து சரி அப்படி உங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி தான் ஒரு மிஷினை அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் வந்து கிட்ட வந்து டயருக்குள்ள வச்சிருக்கலாம். தூரத்தில் வந்து நிற்க வேண்டிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைக்கு இந்த அவர் எதிர்காலம் என்ன, அவற்றை வயசு என்ன, அவன் குடும்ப நிலவரம் என்ன, என்னன்றதுல வந்து நாங்கள் உறுதிப்படுத்த சரியான முடிவு சொல்லலாம் இருக்குது.
சரியான முடிவு எடுத்து
பொடியனுக்கு சரியான சீரியஸில் அவர் இருக்கிறார். இதுக்கு நீங்கள் தான் சரியான முடிவு எடுக்கிறோம். தான் மட்டும் கட்டுக்கணும்.
சொன்னால் இதுல ஒரு கச்சான்ற இடத்துல தான் இந்த போலீசார் துப்பாக்கி முறை மேற்கொண்டிருக்கிறோம். என்ன இதுல சமாளி ஒரு தனிப்பட்ட வீரர் இது என்னத்துக்காண்டி இந்த துப்பாக்கி மேற்கொண்டு எங்களுக்கு தெரியல. என்னன்னு சொன்னால் நாங்கள் ஒரு கிணறு எங்களோட காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று சொன்னது. அதுல இருந்து அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான், அது வெள்ளை மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த இருக்க மண்ணை இதுல பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிற்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது.
கடல் பக்கத்துல
இதுதானே பக்கத்துல கடல் இருக்குது. அப்ப என்ன சம்பவம்னு சொன்ன இவைகள் வந்து திட்டமிட்டு தானே செய்திருக்கிறோம். இந்த மிதமிந்திரத்துல எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? நூறுல ஓடுமோ இருநூறுல ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களை பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம். வெடி வச்சு பிடிக்கணும் அவசியமோ தேவையோ இல்ல.
இல்ல டிராக்டர் மண் வந்து பறிக்கும் போது இதில் இங்கே நின்றுக்கணும்.
பறிக்கும் போது எல்லாம் நின்றுருக்கிறோம். அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? முடிஞ்சவங்களை பிடிச்சிருக்கலாம் தானே, ஏதோ ஒன்று செய்திருக்கலாம் தானே.
கேட்டு இருக்குது, மிஷின் உள்ளுக்கு நிற்கிது.
இவையில ஏன் வெடி வைக்கணும்? வெடி வைக்கணும் காரணம் என்ன? சில டயருக்கு வெடி வச்சிருக்கலாம், ஏன் ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு ஒரு ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? அப்ப இதை ஏதோ தனிப்பட்ட முறையில் இருந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் இதுன்னு சொன்னா ஒன்றில் மண் ஏற்றும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார், இல்லாட்டி பறிக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார். பறிச்சுட்டு வரும்போது வெடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து இரவிரவாயிரத்தி மீடியாக்கள் ட்ரை பண்ணி தான் உங்களுக்கு கிடைக்கல. இதுக்கு நீங்களாவது ஒரு சரியான முடிவு எடுத்து தரணும்.